இந்த சூரன் போர் முடிந்ததற்கு பிறகும் ஓயாத போர்க்களம். ஹாய், வணக்கம் மக்களே. நம் தமிழ் அன்புக்கினிய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். தொடர்ச்சியாகவே நாங்கள் பல காணொலிகளை பதிவிட்டு வந்தாலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு காணொலி வழியாக சந்திக்கின்றோம். இந்த சூரன் போர் முடிந்ததற்கு பிறகும் ஓயாத போர்க்களம். இது ஏன், இது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சமூக வலைத்தளங்களூடாக சூரம்போர் ஓய்ந்ததன் பிறகும் அட இப்படியெல்லாமா நடக்குது சூரம்போர் என்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு ஆலயங்களிலே நடைபெற்றக்கூடிய சூரன் போர்கள் சின்ன சின்ன அந்த வீடியோ காட்சிகளாக வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த சூரன் போர் என்பது உண்மையிலேயே அந்த கந்தசஷ்டி விரதம் என்பதை 6 நாட்கள் தூய்மையாக அனுஷ்டித்து ஏதோ ஒரு வேண்டுதலுக்காக, தங்களுடைய பிள்ளைகளுடைய கனவுக்காக, எதிர்காலங்களுக்காக எங்குகின்ற ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் ஒரு சுபிட்சமான சூழல் ஏற்பட்டு விட வேண்டும் என்பதுதானே அந்த விரதத்தினுடைய அனுஷ்டிப்பு. இறுதி நாளிலே அதாவது மிகவும் அது தனக்கு சாதகமாக பெற்றுக்கொண்ட வரங்களை 108 தலைமுறைகளை கடந்தும் தான் வாழ வேண்டும் என்பதும், 1008 அண்டங்களை தான் ஆள வேண்டும் என்கின்ற ஒரு ஆணவத்தோடு அந்த வரங்களை பெற்றதன் பிறகு அந்த வரத்தை தவறாக பயன்படுத்திய சூரபத்மனை வதம் செய்கின்ற தேவர்களை துன்புறுத்தியதற்கு அமைவாக, தேவர்கள் வேண்டுதலை விடுத்ததற்கு அமைவாக முருகப்பெருமான் வந்து சூரனை வதம் செய்கின்ற ஒரு நிகழ்வு தான் அந்த வரலாற்று பதிவாக, வரலாற்று நிகழ்வாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருடந்தோறும் ஆலயங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக முருகன் ஆலயங்களில் இதை செய்துவிட வேண்டும், சிறப்பிக்க வேண்டும் என்பது அங்கு ஒவ்வொரு ஆலயங்கள் சார்ந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விருப்பமும் கூட. அதாவது எப்படியான குறைபாடுகள் இருந்தாலும் நிறைவாக அந்த நிகழ்வை செய்துவிட வேண்டும் என்பதில் எல்லோரும் தெளிவாக தங்களுடைய ஆலயங்களில் இந்த நிகழ்வுகளை செய்து வருகின்றார்கள். அந்த வகையிலே பலர் பல வகையாக அதை முறையாக செய்யாத முறைகேடாக செய்கின்றார்களா என்கின்ற கேள்வி இப்பொழுது மக்கள் மத்தியிலே சமூக ஊடகங்களை பார்க்கிற பொழுது எழுந்திருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நல்லூர் கோயில் எந்த ஒரு உச்சத்திலே போற்றப்படுகிறதோ, அந்த கந்தனை தேடி உலகெல்லாம் இருந்து பக்தர்கள் வருகிறார்களோ, செல்வச்சன்னதியை தேடி போகிறார்களோ, அது போன்று கிளிநொச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கந்தசாமி ஏனையின் வீதியிலே அமைந்திருக்கக்கூடிய கந்தசாமி ஆலயம் பிரசித்தி பெற்ற வரலாற்று முக்கியத்துவங்களை கொண்ட ஆலயமாக பார்க்கப்படுகிறது. கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய பெரிய ஆலயங்களில் முருகன் ஆலயங்களிலே அது ஒன்றாக விளங்குகிறது. அந்த ஆலயத்தில் நடந்த ஒரு அசௌகரியமான நிகழ்வும் இப்பொழுது வலைத்தளங்களிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலயத்தினுடைய குரு அவர்கள் அந்த மயில் வாகனத்திலே ஏறி சூரனை வதம் செய்கின்ற, முருகனை போன்று வதம் செய்கின்ற அந்த காட்சிகள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களிலே கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. எந்த வகையில் அது சாத்தியம் அல்லது அப்படியான முறைகள் இருக்கிறதா என்றெல்லாம் கேட்டால் நாங்கள் எங்கே போய்க்கொண்டு இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியிலே பரவலாக இருக்கிறது. ஆகவே இப்படியான சூழலுக்கு மத்தியிலே சில நகைச்சுவையாகவும் இடம்பெற்றிருக்கிறது. சூரனை ஏதோ ஒரு வகையிலே தாங்கள் செய்து சூரன் போர் ஒன்றை செய்துவிட வேண்டும் என்கின்ற வகையிலும் இளைஞர்கள் செய்திருப்பதும் ஒரு கேலியாக பார்க்கப்படுகின்ற வகையிலே சித்தரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது சமூக வலைத்தளங்கள் வழியாக. அதன் ஒரு சிறிய சிறிய காட்சியும் நாங்கள் பதிவிடுகின்றோம். அதாவது வந்து பண்பாட்டு உடைகள் அணியாமல், வேட்டி அதில் இல்லாமல் ஷோர்ட்ஸ் டி ஷர்ட்டோட மட்டுமே சூரனை காவி சென்று அந்த முருகனை சுற்றி வருகின்ற சூழல், அப்படியான காட்சிகளும் பதிவாகி இருக்கின்றன. வல்வெட்டித்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இந்த பட்ட திருவிழாவிலே மிகச்சிறப்பாக இந்த தேடி தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மிகச்சிறப்பாக செய்யக்கூடிய வல்லமையோடு வல்வெட்டித்துறை சார்ந்த இளைஞர்கள் தங்களுடைய ஒற்றுமையினுடைய பலமாக அவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் ஒரு காணொலி பதிவினை செய்திருந்த ஒரு பதிவும் எங்களிடம் இருக்கிறது. சமூக வலைத்தளங்களை பார்த்தது. குறிப்பாக ஒரு கருடன் பறந்து வருவதை போன்ற ஒரு தோற்றப்பாடை அவர்கள் அங்கே தொழில்நுட்ப வழியாக செய்து அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே இப்படியான தேடல்கள் இளைஞர்கள் மத்தியில் இருக்கத்தான் வேண்டும். தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மாற்றங்களை செய்யலாம். இப்பொழுது இருக்கின்ற சூழலிலே ஒரு போட்டி நிலவுகிற அவதானிக்க முடிகிறது. எப்படி என்றால், இந்த ஆலயத்தை விட நாங்கள் சிறப்பாக செய்து விட வேண்டும், அவர்களை விட நாங்கள் கொஞ்சம் இன்னும் சிறப்பாக செய்து விட வேண்டும். இந்த ஆர்வம் இருப்பது போற்றத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆனால் முறைகேடாக செய்வது தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு வேண்டுதலாகவும் அமைகிறது. அன்பான உறவுகளே, பலர் தலைப்பிடுகின்ற விடயங்கள், அதாவது இளைஞர்களை சில பேரை தூண்டி விடுகின்ற சில சமூக ஊடகங்கள் கூட இருக்கின்றன. ஆலயத்திலே வாள்வெட்டு, சிதறியோடிய மக்கள், பயந்தோடிய மக்கள் என்கின்ற வகையிலெல்லாம் தலைப்பிட்டு தங்களுடைய காணொலிகள் வைரலாக வேண்டும் என்பதற்காக, டிஆர்பிக்காக வெறுமனே காணொலிகளை பதிவிடுகின்றவர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் சொல்ல வருகின்ற விடயம், எதுவாக இருந்தாலும் காலம் எங்களுக்கு ஒரு இந்த காலம் தாழ்த்தினாலும் எங்களுடைய காணொலிகள் ரெண்டு ஒரு நாள் பார்க்கும், அது ஒரு வரலாற்று பதிவாகவும் இருக்க வேண்டும் என்பதில் நாங்கள் மிக தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி என்ற நமது காணொலி பதிவுகளை நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக அனைத்தும் சிறப்பானதாக இருக்கின்றன. ஆனால் பார்வையாளர் குறைவாக இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி எதையும் சிந்திக்கவில்லை. படிப்படியாக ஒரு உச்சங்களை அடைவோம் என்ற நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் சிலர் உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறார்கள். ஒரு நிகழ்வை நடத்துகிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடியவர்கள், இல்லை அந்த ஆலயத்தினுடைய பிரதம குருக்களாக இருக்கக்கூடியவர்கள் சிலர் உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறார்கள். இங்கே இன்னொரு மத குருவை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ தன்னை மறந்து ஆடுகிறார். இப்படியான சூழல்கள் எல்லாம் இருக்கிறது ஆலயங்களில். தயவு செய்து அன்பான உறவுகளே, இந்த வரலாற்று முக்கியத்துவங்களை அழித்து விடாமல், வரலாற்றை மாற்றி விடாமல் கட்டி காத்து அடுத்த எங்களுடைய இளைய சந்ததியிடம் கையளிக்க வேண்டிய பொறுப்பு எல்லோருடைய கரங்களிலும் இருக்கிறதாகவே இதை உணர்ந்து பொறுப்புடன் நீங்கள் அனைவரும் செயலாற்ற வேண்டும் என்பது நாங்களும் தெளிவாக இருக்கின்றோம். இதுக்காக அந்த நிர்வாகங்கள், அங்கே இருக்கக்கூடிய ஆலயம் சார்ந்த அந்த பரிபாலன சபையினர்கள், நிர்வாகங்கள், உறுப்பினர்கள் தீர்மானித்து திட்டமிட்டு ஒரு நிகழ்வை நடத்துவதுதான் சிறப்பானது என்பது எமது பார்வையில் ஒன்று. நல்லது அன்பான உறவுகளே, யாரையும் புண்படுத்துவதற்காக அல்ல, உண்மையிலேயே இப்படியான விடயங்கள் நடைபெறக்கூடாது என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பும். மற்றும் ஒரு காணொலி வழியாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் அன்பின் சாந்தன்.
நம் தமிழ் இணைய தொலைக்காட்சி.
நமக்கான தொலைக்காட்சி.